எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க TNagar இல் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
மோகன் சாருக்கு கன்னை கொடுத்துருக்கீங்க விஜய் சார். இசையில் மயங்காதவர்கள் யாருமே கிடையாது. அவர் இசையோட அந்த உருவமாகவே நம்மளுக்கு மோகன் சார் இருக்கட்டும். பெரிய இசை, பெரிய மியூசிக் இது பாடகர் எஸ்பி பாலசுப்ரமணியம் சார் அவர்கிட்ட ஒன்று சொல்லியிருக்காரு. அதை நான் கொஞ்சம் மாற்றி சொல்கிறேன். மாற்றி சொல்லலை, ஒரு பேரை சொல்லாமல் நான் சொல்கிறேன். யார் பாடினாலும் என் பாட்டை அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்காதியா, உண்மையில் நீ தான்ப்பா அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. உண்மையிலே வேற யார் பாடினா நான்லாம் மேட்ச் பண்ணி பாடியிருக்கேன், என் வீட்டிலே பார்க்க மாட்டாங்க. நான் 3 பிள்ளைய லவ் பண்ணேன். 3 பிள்ளைய லவ் பண்ணுறதுக்கு காரணம் இவர் தான். மொதல் பிள்ளை என் வீட்டில் கலர் டிவி இல்லைன்னு ஓடி போச்சு. உங்கள் வீட்டில் கலர் டிவி இல்லை, நான் எப்படி அவனை லவ் பண்ணுறேங்க, இதோட மிகப்பெரிய காதலாக இருக்கும் போல், இது ஏத்து விஜய் காளி மாதிரி பெருசாக வந்துடும் அப்படின்னா. அப்புறம் இன்னொரு பிள்ளை குட்டியாக இருக்கீங்க இல்லை, நான் பண்டாவுக்கு மேலே வளர்ந்துருவேன் இல்லைன்னு. இப்போ பண்டா வந்துட்டேன் இல்லை, அடுத்த வாரம் வந்து அடுத்த மாதம் வந்துடும். அப்புறம் சின்ன ஒரு பிள்ளை சொல்லிச்சு, பல்லெல்லாம் உடஞ்சிருக்கு, கருப்பாக வேற இருக்குந்துச்சு. அட முகர கட்டையில எல்லாத்துக்கும் காரணம் இவர் தான். இதே கோயிலில் ஒரு பாட்டு வரும். நான் வந்து எங்கள் லவ் லெட்டர் கொடுக்கணுன்ட்டு போகிறேன். அந்த புள்ள முளைப்பாரி தூக்கிட்டு இருந்துச்சு. பார்க்குறேன் பார்க்குறேன் பார்க்குறேன். அப்புறம் வாட்ஸ்அப்பில் செல்லுமில்ல ஒரு அளவும் கிடையாது. பார்க்குறேன் பார்க்குறேன். அந்த புள்ள அங்கே தூரமாக நின்றுச்சு. அப்படியே பார்த்தேன். அந்த பிள்ளை என்ன ஆயிடுச்சு நாங்கள் உடனே பேப்பர் எடுத்து, கூட்டத்திலே கோயில் போறா யாரை எங்கு தேடுதம்மா, கொலுசு சத்தம் கேட்கையிலே மனம் கும்மி அடிக்குது கும்மி அடிக்குது, குமரி பண்ணி பார்க்கையிலே மனம் தந்தி அடிக்குது, தாதா தீதி தாதா தீதி கடை கடன் எழுதி அந்த பிள்ளை கையில் கொடுத்தேன். கூட்டத்தில் நேற்றவர் எல்லாத்தையும் பார்க்குற போய் சொல்லான்னு கிழிச்சு போட்டு போயிடுச்சு. அப்புறம் ஒரு லவ் நல்லா வந்துச்சு. மூணாவது லவ் நல்லா வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. இதே கோயில் பயணங்கள் முடியறதில்லை, அது இதுன்னு வந்து அந்த பிள்ளை கூட போகையில் டெய்லி அந்த பிள்ளை சினிமா பார்த்து வரையில தேட்டரை பார்த்து நீ எப்படிங்க அழுகும், எல்லாரும் கீழே சாப்பிட்டே அப்படி இருக்கும், என்னை லேசாக தொட்டீங்க என்னைக்கு ஐயோ ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்படி போச்சுங்க லவ். ஒரு படம் விதின்னு ஒரு படம் வந்துச்சு. இவர் பாட்டுக்கு இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். டைகர் தயாநிதி பேச்சை கேட்டு, யாரு இவங்க அப்பா ஜெய்சங்கர், டைகர் தயாநிதி பேச்சை கேட்டு வாதாடி அந்த பிள்ளை நான் அந்த படத்தை பார்க்க போய் இப்படித்தான் காதலிக்கிறவங்க செய்வீங்களா அப்படின்ட்டு போயிடுச்சு. இன்னும் அந்த பிள்ளைய பார்க்க முடியல.
இன்னும் பார்க்க முடியல. சரி பரவாயில்ல, இருந்தாலும் நம்மளுக்கு அந்த ஒரு உடம்புக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரியை ஏற்படுத்தி அந்த வயசில் நம்மளும் காதலிச்சிருக்கோம், நம்மளும் காதலிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த 80s 90s இந்த இளைஞர்களுக்கும் இன்னமும் 2024 இருக்குது. இளையராஜா மோகன் சார் ஹிட்ஸு கொடுங்க, அந்த பாட்டு கொடுங்க, எங்களை தூங்க வைக்கிது, எனர்ஜி ஆக்கி வச்சிருக்கு. நாளைக்கு மாப்பிள்ளை கன்னியாகுமரி வரைக்கும் போகிறேன், அந்த 2 சீடியை போட்டு விட்டோம்னா ஜம்முன்னு போயிட்டு வரலாம்டா அப்படிங்கிற அளவுக்கு இன்னமும் நிறையா பேர் இருக்காங்க. எந்த பாட்டு கேட்டாலும் எந்த இதை பார்த்தாலும் எல்லாம் அமைச்சிருவாங்க. ஏன்னா இது முடியட்டும், மோகன் சார் பாட்டு முடியட்டும், ஏ இது நல்லா இருக்கும் போடு அப்படிங்கிற அளவுக்கு இன்ன வரைக்கும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துருக்கிற மோகன் சார், அவரோட அன்புக்கும் அவரோட உள்ளத்திற்கும் அவரோட ஹேபிட்ஸுக்கும் தம் அடிக்க மாட்டாருங்க, தண்ணி அடிக்க மாட்டாருங்க, யாரையா பற்றி பேசினா போயிடுறாருங்க. இவர் பாட்டுக்கு வந்து மகளுக்கு ஒன்று ஆச்சேன்னு சோகமாக உட்காந்துருக்காரு, மகளை கொன்று விட்டாங்களேன்னு என்னமோ உட்காந்துருக்காரு. நானும் ஆதவனும் என்னைக்கும் இல்லாமல் உன்கிட்ட இப்போது ஆசை டீ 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 டீ, அப்பப்ப வந்தாலும் அப்பப்ப கல்யாண பூசை டீ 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 வீடியோ போட்டுக்கிருக்கோம். அப்படியே பார்க்குறாரு, பார்த்துட்டு டைரக்டரை பார்க்குறாரு. டைரக்டர் இன்னைக்கு சாயந்தரம் போயிடுவாங்க சார். அப்படின்னா இவரை பார்த்து நாங்கள் டீ டீ டீங்கிறது. அதான் ஏதோ பிரச்சனை நடக்குது, என்ன ஆகுன்னு. என்ன 8 மணிக்கு டிக்கெட்டா? 8 மணிக்கே டிக்கெட் போட்டேன், 10 மணிக்கு போகாது, 8 மணிக்கே டிக்கெட் போட்டு அது அவ்வளவு பேரையும் அரவணைச்சு அவ்வளவு பேரையும் அன்பு நேசிக்கும் எங்கள் மோகன் சார். இன்னும் அவரை பற்றி பேசினா நிறைய பேசிகிட்டே இருக்கலாம். அவர் அன்புக்கும் இப்போ விஜய் சாரை தாண்டி அடுத்து ரஜினி சார் வரைக்கும் போயிட்டார். இன்னும் நீங்கள் Amitabh Bachchan sir, Jackie Shroff, Tommy Lee Jones, Harrison Ford அப்படி போகணும். நாங்கள் உங்களை பார்த்து ரசித்த நாங்கள், இந்த உலகமுறா இருக்கும் தமிழர்களை நேசிக்கும் நீங்கள் என்றென்றும் சந்தோஷமாக அன்போட உங்கள் இயல்போடு வாழ வேண்டும் என்று இந்த சபையில் கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.